ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரிலிருந்து மூலக்கரைப்பட்டி ரோட்டில் போகும்போது மிக அருகாமையில் ஒரு 7, 8, 10 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். அம்பலம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த அம்பலத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 40 ஏக்கர் இடம் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 10 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 10,000 ரூபா. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ரோடு முகப்பு வந்து சுமாராக ஒரு 400 அடி பஸ் ரோடு முகப்பு, 400 அடி இருக்குது பஸ் ரோட முகப்பு. அப்புறம் இந்த லேண்டோட ரெண்டு பக்கத்தில் வந்து உங்களுக்கு பாதை வரும். ஒன்று ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பாதை, இன்னொன்று லேண்டோட வலதுபுறமாக ஒரு 20 அடி பாதை உள்ள போட்டிருக்காங்க. அந்த கல்லை தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். புதியதாக இந்த பாதையை இவங்களாகவே போட்டு உள்ள இது பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க உள்ள அந்த பாதை போட காரணம் வந்து அதை பிரித்து கொடுக்க தேவையாக இருந்தாலும் கொடுக்கலாம். இந்த கல் தான் அதனுடைய அடையாளம். ஒரு சைடு கல் பார்த்தீங்கன்னா மறு சைடு கல் அதுக்கு அடுத்த பார்த்தீங்களா, இது ஒரு கல், இது ஒரு கல், பக்கத்தில் இருக்குது இன்னொரு கல். இந்த ரெண்டுமாக பாதையாக அடித்து வச்சிருக்காங்க. 20 அடி பாதை. உள்ள ஒரு கிணறு இருக்குது. பக்கத்திலேயே உங்களுக்கு மணிமுத்தாறு கேனல் கால்வாய் வந்து போயிட்டு இருக்குங்க. மண் வந்து நல்ல செம்மண், விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு நிலம். பஸ் ரோடு முகப்புல உங்களுக்கு இந்த ரேட்டெல்லாம் வந்து tirunelveli மாவட்டத்தில் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். முன்னாலன்னா கொஞ்சம் வெகுவாக கிடைக்குமா இருந்து இப்போ இந்த மாதிரி குறைந்த ரேட்டில் வந்து இருக்காது, கிடைக்க கஷ்டம். பஸ் ரோடு அதுவும் நாங்குநேரி 4 வே பக்கத்தில் வந்து மிக அருகாமையில். நீங்கள் நாங்குநேரி 4 வேலேருந்து அம்பலம் கூகுள் மேப்பில் போட்டாலே வந்து உங்களுக்கு வந்துடும். அதிக தூரம் வந்து இது கிடையாது, மிக அருகாமையில் இருக்கிறது. உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்தை கொண்டு காணிக்கணும். இடம் உங்களுக்கு திருப்தி இருந்தால் உங்களுக்கு மேற்கொண்டு நம்ம வந்து விலையில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதை நான் முதலே நம்ம வந்து சொல்லிவிடும். இருந்தாலும் பேசலாம். Okay, thank you.